உறவுகளுக்கும் தமிழக மக்களுக்கும் வணக்கத்தோடு இந்த காணொலியை துவங்குகிறேன். இன்னைக்கு நாம எதை பேசலாம்னு இருக்கோம்னா, சமீபத்திய அரசியல் பத்தி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. இந்த காணொலியை நீங்க யார் யார் இந்த காணொலியை பாக்குறீங்களோ இது மக்கள் பார்வைக்கு கொஞ்சம் கொண்டு போய் சேர்க்கணும்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா துவங்குறேன். இன்றைய காலகட்டத்துல இளைஞர்களோட அரசியல் ஒரு இரண்டு தரப்பா நிக்கிற மாதிரி இருக்கு. ஒன்று கொள்கை கொண்டு, ஒன்று திரைக்கவர்ச்சி கொண்டு. திரைக்கவர்ச்சி கொண்டு நாம ஏன் அதை சொல்றோம்னா, ஒரு திரைக்கவர்ச்சியில இருந்து வந்து ஒரு நாயகன் வராரு அப்படின்னா அவர் அவர் அரசியல் களத்துக்கு வந்த உடனே அவருடைய பார்வை, மக்களுடைய பார்வையெல்லாம் அவர் பக்கம் திரும்புது. அவர் படத்துல நடிச்சு அஹ் படத்துல சில காட்சிகளை செஞ்சு படத்தில் எப்படி தன்னுடைய ஹீரோயிசம், கதாநாயகனாக ஒரு நாயகனாக தன்னுடைய வெளிப்பாடுகளால் நடிப்பு திறனை காட்டியிருப்பாரோ அந்த நடிப்பு திறனை அரசியல்ல நிஜ வாழ்க்கையிலையும் காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை வந்து அஹ் சமீப காலத்துல நிறையவே அந்த நபர்கள் அந்த கதாநாயகன் மீது வைக்கிறாங்கன்றது நம்மளுக்கு வெளிப்படையா தெரியுது. ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நாம சட்டப்படி அணுகும் பொழுது அது காலதாமதம் ஆகும். படத்துல நினைக்கிற மாதிரி அந்த மூன்று மூன்று மணி நேரத்தில் பல விஷயங்கள் மாற்றம் அடைஞ்சிருக்கும், பல புரட்சிகள் நடந்திருக்கும். அது எல்லாமே வந்துட்டு சமகால நிஜ வாழ்க்கையில நம்ம பண்ண முடியும்னா கண்டிப்பா பண்ண முடியாது. ஆஹ் ஏன் நம்ம இதை சொல்றோம்னா, இன்னைக்கு சில காணொலிகள் நான் பார்த்தேன். நிறைய இளைஞர் பட்டாளங்கள் ஆஹ் ஒரு நடிகரோட ஆஹ் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்களுடைய பாடல் வெளியீட்டு விழா. அந்த பாடல் வெளியீட்டு விழா வழக்கம் போல அந்த ஆறாவாரமும் அந்த ரசிகர்கிட்ட இருக்கிற அதே மனப்பான்மையோட ரசிகர்கள் அதை எப்படி வந்து வரவேற்பாங்க நமக்கு தெரியும். அந்த புகைப்படங்களுக்கு பாடல் அபிஷேகமா இருக்கட்டும், பட்டாசு வெடிக்கிறதா இருக்கட்டும், மக்களுக்கு என்னென்ன இடையூறு எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லுதோ காவல்துறை சொல்லுதோ அது எல்லாமே இந்த ரசிகர்கள் பின்பற்றவே மாட்டாங்க. அதுக்கு எதிர்மாறதான் செய்வாங்கன்றது நமக்கு ஏற்கனவே தெரியும். அது விஜய் படமா இருக்கட்டும், அஜித் படமா இருக்கட்டும், அஜித் அவர்கள் இதை பெருசா இதையெல்லாம் அவர் ஊக்குவிக்கலாம்னாலும் அதை ரசிகர்கள் அதை அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காலம் காலமா இப்படிதான் இருக்கு. அதற்கு ஒரே ஒரு காரணம், காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தாததுனால அது தொடர்ந்து இது நடக்கிறது வாடிக்கை ஆயிடுச்சு. ஒரு சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக அந்த மாதிரி எதுவுமே நடக்காம அது ஒரு ரசிகர்கள் வந்து அந்த காணொலிகள் பார்த்துட்டு அந்த பாடல்லாம் பார்த்துட்டு போற சூழலாம் இருக்கு. ஒரு சில திரையரங்குகள் படு மோசமா நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த இடத்துல வந்துட்டு என்னன்னா, ஒரு படத்தோட வெளியீட்டு பாடல் வெளியீட்டு விழா அவர் அரசியல் களத்துக்கு வந்துட்டாரு. அது வந்த உடனே அங்க வர பல பேர்கிட்ட இந்த ஊடகங்கள், இப்ப ஊடகங்கள் முழுக்க முழுக்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா ஒரு லாபி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களுக்கு எந்த இடத்துல விஜய் போனாலும் அவர் எப்படி சொல்றதுன்னா, வீட்டு வாசல்ல இருந்து வெளியே வந்தாலும் பக்கத்து வீட்டு வாசல் உள்ள போனாலும் அதுவும் ஒரு செய்தி தான். ஊடகங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அப்படி ஒரு செய்தியை போட்டா கூட அது லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் பார்க்கும்போது அவர்களுக்கான வருவாய் கூடு கூடுகிறது. இதுதான் ஊடகங்கள் தெளிவா பண்ணது நமக்கு தெரியும். நாம என்ன சொல்றோம்னா, இளைஞர்கள் வந்துட்டு பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க தலைவர் தான் அடுத்த இருபத்தி ஆறுல வர போறாரு, எங்க தலைவரோட ஆட்சி தான், நான் வந்துட்டு நான் ஒரு ஆள் கிடையாது, எங்க குடும்பத்துல நாற்பது பேர், எங்க நாற்பது பேர் வீட்டும் அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. ஒரு ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறாரு, உங்க ஓட்டு போறீங்க சரி, உங்க குடும்பத்துல இருக்க எப்படி போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாங்க, எங்க அப்பா எங்க அம்மா வந்து நான் சொல்றதுதான் கேட்பாங்க, நான் வந்து என் பையன் ஆதரிக்கிறான் அதனால நான் ஆதரிக்கிறேன் அப்படின்றாங்க. நான் இந்த பெற்றோர்கள் கிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, உங்க பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறு அப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னா அந்த தவறுக்கு நீங்க உட உடந்தையா போவீங்களா, இல்லை அவர்களை சரி செய்து அவர்கள் செய்யும் பிழைகளை எடுத்து சொல்லி அதை சீர் செய்ய பார்ப்பீங்களா என்றதான் என்னுடைய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தான் புள்ள ஒரு விஷயத்த ஆசைப்பட்டுட்டான், அதை ஆசைப்பட்டுட்டானா அது பெற்றோர்கள் எங்களால முடிஞ்சது இது நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆசைதான் அப்படின்னு நினைச்சு நீங்க அந்த மாதிரி விஷயங்களை பண்றீங்கன்னா அதனால எவ்வளவு பாதிப்பு ஏற்படும்ன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சமகால அரசியல்ல திராவிட கட்சிகள் தொடர்ந்து என்னதான் வந்து அரும்பாடுபட்டு நாங்க இந்த மக்களுக்காக சேவை செய்யணும்னு சொன்னாலும் தொடர்ந்து எந்த விஷயத்தையுமே மக்களுக்காக செஞ்சது கிடையாது. தன்னுடைய கட்சியை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருமே ஏகோபித்த அளவுக்கு லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதித்து வைத்துக் கொண்டு அதிலிருந்து எடுத்து எடுத்து சிறு சிறு துளிகளா கொடுக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அது ஆதரவா தெரியும், மிகப்பெரிய உதவியா தெரியும். ஆனா அரச அரசினால் செய்யப்படும் திட்டங்கள் பாத்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் சரிசமமா போய் சேருதுன்னா அதெல்லாம் சேர்றது கிடையாது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இது இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இதே அரசியல் மீண்டும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக ஒரு மாற்று புரட்சி, திராவிடத்திற்கு எதிராக தமிழ்நாட்டில் தமிழர்களின் அரசு, தமிழ் தேசிய அரசு உருவாகணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கட்சி வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த பதினைந்து ஆண்டு காலமாக இந்த திரைக்கவர்ச்சியில இருந்த எந்த கதாநாயகர்களும் பெரிதாக அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு வந்திருந்தாலும் அவங்க எந்த மாற்றத்தையும் கொண்டு வந்ததில்லை. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்ல ஆஹ் ஐயா கமலஹாசன் அவர்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்குவாருன்னு நம்ம எதிர்பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் பரவலா பேசினாங்க. ஆனா கமலஹாசன் ஐயா பாத்தீங்கன்னா ஒரு நான்கு சதவீத விழுக்காடு கூட அவரால் பெற முடியல, ஒரு சட்டமன்ற வேட்பாளர் கூட வெற்றி அடைய முடியல. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவரே அந்த தேர்தலுக்கு பிறகு என்ன சொன்னாருன்னா, நான் வந்துட்டு என்னுடைய ரசிகர்களை பார்த்து நான் நம்பிக்கை வச்சு ஏமாந்துட்டேன், ரசிகர்கள் வேற, வாக்களிக்கும் வாக்காளர்கள் வேறு, அதை நான் உணர்ந்துட்டேன். இனி வரும் காலங்கள்ல அது எப்படி நான் போகணும்ன்றது என்னுடைய திட்டங்களை நான் மாற்றி அமைப்பேன் அப்படின்னாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவர் கட்சியில இருந்து பல பேர் திமுகவும் அதிமுகவும் மாறி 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 கட்சியில போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கமலஹாசன் ஐயாவே வழி இல்லாத திமுக ஆதரவு நிலைப்பாட்டை வந்து அவரும் ஐக்கியமாயிட்டார். இப்படிதான் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள் தலைவர்களா நடிகர்கள் வரும்போது அவர்கள்கிட்ட வந்துட்டு அவர்கள் வரும்போது இருக்கிற அந்த உறுதி, அவர்கள் வரும்போது இருக்கிற அந்த பிடிமானம், அது எல்லாமே தகர்ந்து போய் எந்த கட்சியை எதிர்த்து வராங்களோ அந்த கட்சியில போய் நிக்கிறாங்க. இந்த பெற்றோர்கள் நீங்க மக்களாகிய நீங்கள் தான் இதை உணரணும். கடந்த ஆட்சி காலகட்டத்துல இந்த பதினைந்து ஆண்டு காலத்துல வந்த நடிகர்கள் எந்த நடிகர்கள் தனித்து நின்று தான் தன்னுடைய அதிகாரத்தை கைப்பற்றி மக்களுக்கு சேவை செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாருமே திராவிட கட்சிகளோட போய் ஐக்கியமானாங்க. அப்போ நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், நடிகர்களால கண்டிப்பா வந்து தனித்து நின்று ஒரு ஆட்சியை அமைத்து அந்த ஆட்சியை சிறப்பான ஆட்சியா கொண்டு வர முடியும்னா முடியாது. ஒவ்வொரு முறை வரும்போது தேர்தல் வாக்குகள் சிதறடிக்கப்படுகிறது. இதுக்கு முழுக்க முழுக்க என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்கன்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் தனித்து நிற்கிறார் நீங்க நினைக்கிறீங்க, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுகவுடைய பின்புலம் தான். திமுகவுடைய பின்புலம் தான் திமுக அவரை வந்து வலிமையா வலிமையான ஒரு கட்சியா உருவாக்கிட்டு இருக்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது எப்படி நான் சொல்ல வரேன்னா, எல்லா கட்சிகளுக்கும் நெருக்கடி கொடுக்கக்கூடிய திமுக ஆஹ் தமிழக வெற்றி கழகத்துக்கு நெருக்கடி கொடுக்குதான்னு பாத்தீங்கன்னா, நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அது இல்லவே இல்லை. அந்த நெருக்கடி அவருடைய கட்சிக்கு ஒரு ஊடக வெளிச்சத்தை கொடுக்கறதுக்காக கொடுக்கப்படிய கொடுக்கப்படும் நெருக்கடி தான் இது எல்லாமே தவிர உண்மையா ஒரு கட்சி செய்யற தவறுக்கு அது அந்த நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா அது கிடையாது. ஆஹ் எப்படி சொல்றதுன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சியை ஆரம்ப காலகட்டத்துல இந்த திமுக தொடர்ந்து எப்படின்னா முடக்கிறதுக்கான சதி வேலைகளை பார்த்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல ஒரு போர் இலங்கையில நடந்த அது மிகப்பெரிய இனப்படுகொலையில மக்கள் பாதிக்கப்பட்டு மக்கள் கொல்லப்பட்டு இரண்டு லட்சம் மக்கள் வந்து சிதைக்கப்பட்டு வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு உயிர்களை பறிக்கப்பட்டு இப்படி ஒரு மாபெரும் தமிழ் இனத்திற்கு எதிரான ஒரு போர் நடந்தது. அந்த போர்ல லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. நம்ம தொப்புள் கொடி உறவுகள், அந்த உறவுகளோட இழப்பை யாருமே தமிழக மக்கள் உணரக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக அன்றைய காலகட்டத்துல என்ன பண்ணாங்கன்னா, மானாட மயிலாடன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை மிகப்பெரிய அளவுல இன்றைய பிக் பாஸ் எப்படி மக்கள் வரவேற்று பாக்குறாங்களோ அந்த மாதிரி அந்த மானாட மயிலாடவை அப்படி பார்த்துக்கிட்டு அதன் மேல ஒரு ஆர்வத்தோட அந் அதன் மேல ஒரு சிந்தனையில போனாங்களே தவிர இல எந்த ஒரு பிரச்சனையும் தமிழ இலங்கையில் நடந்த எந்த ஒரு துன்பத்திலும் மிகப்பெரிய ஊடகங்கள் வெளிச்சமா தமிழகத்துக்கு தெரியாது. அது ஓரளவுக்கு மக்கள் மூலியமா விழிப்புணர்வு பெற்று கொஞ்சம் தகவல் தெரியுமே தவிர முழுமையா தெரியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியாது. இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் நான் கல்லூரி முடிச்ச காலகட்டம் அதெல்லாம். ஆனா எனக்கே பெரிய அளவுல அங்க நடக்கும் போரை பற்றி ஒரு புரிதல் கிடையாது. ஒரு போர் நடக்கிறதுன்ற தகவல் தெரியும், அந்த போரினால் மக்களுக்கு எவ்வளவு பாதிப்பு, அந்த மக்கள்லாம் யாரு, அந்த மக்களுக்கும் நமக்கு என்ன இணைப்பு இருக்கு அப்படின்ற மிகப்பெரிய அளவுல ஒரு புரிதல் எதுவுமே இல்லாம இருந்த காலகட்டம் தான். ஆனா அதன் பிறகு ஒரு கட்சி வலிமை பெற்று தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் திராவிடம் என்னும் ஒரு கட்சிகளுக்கு மட்டும்தான் இங்க மிகப்பெரிய பிம்பம் இருந்ததோ அந்த பிம்பத்தை இரண்டாயிரத்தி பத்து தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி உடைத்தது. அதுவும் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது, அதுவும் கலைஞர் ஐயா இருக்கும்போது, இது மாபெரும் ஆளுமைகள் இருக்கும்போது அது உடைக்கப்பட்டு ஒரு தனித்த ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கான வலுவான எங்ககிட்ட அதிகாரம், எங்ககிட்ட ஆளுமை இருக்கு, எங்ககிட்ட மக்கள் பலம் இருக்குன்னு தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலமா களத்துல நிக்குது. இதெல்லாம் இந்த பெற்றோர்கள் நீங்க சிந்திக்கணும். ஆஹ் என்னதான் விஜய் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு முப்பது ஆண்டு காலம் படத்துல நடிச்சிருந்தாலும் அவருக்கு அந்த இலங்கை பற்றிய ஒரு புரிதல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது ஓரளவு கூட கிடையாது. இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்கள்ல இலங்கையில் நடந்த இன இனத்தின் அழிவுல இரண்டு லட்சம் மக்கள் அழிந்த பிறகு விஜய் அவர்கள் காங்கிரஸ் ராகுலை அவரை நேரில் சந்தித்து தனக்கு காங்கிரஸில் இளைஞர் இளைஞர் பதவி வேண்டும், இளைஞரணி தலைவர் பதவி வேண்டும் என்று போய் நின்னவர் தான். ஆனா ராகுல் அவர்கள் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். என்ன காரணம், அந்த நேரத்தில் வந்துட்டு முப்பத்தைந்து வயதுக்கு கீழே இருந்தாதான் இளைஞர் அணி தலைவர் பதவி கொடுக்க முடியும், நீங்க அதை தாண்டிட்டீங்க, உங்க வயது அதை முதிர்ந்து விட்டது, அதனால அது முடியாது, நம்ம வேற எதனா அதை பத்தி யோசிப்போன்ற மாதிரி சொன்னதுனால அதுல இருந்து கொஞ்சம் வந்துட்டார். ஏன்னா அவரோட எதிர்பார்ப்பு ஃபுல்லா காங்கிரஸ்ல இளைஞர் அணி தலைவரா மாநில தலைவரா இருக்கணும், இப்படி எப்படி அண்ணாமலை இருந்தாரோ அந்த மாதிரி மாநில அளவுல அன்றைய காலகட்டத்திலே காங்கிரஸ்ல இருக்கணும்ன்றதுதான் அவர் நிலைப்பாடு. எப்படி ஈழத்தில் இரண்டு இரண்டு லட்சம் மக்கள் இட இறந்து மாண்டு அழிக்கப்பட்ட பிறகு அவருடைய சிந்தனை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுதான் அவருடைய சிந்தனை. ஏன் நம்ம விஜய் இதை கார்னர் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அவருக்கு அடிப்படையில் தமிழர்கள் மீது மிகப்பெரிய பற்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு நடிகரா நடிச்சுக்கிட்டு அந்த மக்களுக்கு வந்துட்டு ஒரு என்டர்டைன்மெண்டா இருந்தார். இதுதான் உண்மை. நம்ம அதுல மறுக்கல. மிகப்பெரிய ஆக சிறந்த நடிப்பு, அதுலலாம் நம்ம மாற்று கருத்து கிடையாது. அதே போல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் மீனவ பிரச்சனை, ஆஹ் இரண்டாயிரத்தி பதி பதினொன்றா இரண்டாயிரத்தி எட்டு காலகட்டமான்றது ஞாபகம் இல்ல, மீனவர் பிரச்சனை போராட்டத்துல மீனவரை சுட்டு கொல்றாங்க இலங்கை ராணுவம் அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனையில இவர் மேடை ஏறி பேசும்போது என்ன தெரியுமா பேசுறாரு? என்னுடைய காவலன் படத்துல வந்துட்டு குத்துப்பாட்டு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் வருத்தப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நான் அதையும் இந்த நேரத்தை சொல்லிக்க விரும்புறேன். நான் அடுத்த வேலாயுத படத்துல இரண்டு குத்துப்பாடல்ல வந்து ப பண்ணியிருக்கேன், நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்களை மகிழ்விப்பதற்காக நான் வந்துட்டு அந்த பாட்டு பாடுறேன் அப்படின்றாங்க. அந்த மக்கள்ல ஒரு சில பேர் ஆரவாரமா அதை செய்யறாங்க. அப்போ அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பவே அவருடைய மனநிலை அப்படிதான். அவருடைய இழப்பை பத்தி இழப்பை பத்தி அவர் சிந்திப்பாரான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு இனத்தின் இழப்பு, ஒரு தமிழ தமிழகத்தின் மக்களின் இழப்புன்னா அவர் சிந்திப்பாரானா, அவருடைய சிந்தனை தன்னுடைய படத்தின் ப்ரொமோஷன் தான் இருக்கும் அந்த இடத்துல. அதே மாதிரி ப்ரொமோஷன் தான் இப்போ கரூர் சம்பவத்துல நடந்த துயரத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய சூழல்ல இருக்கும். இதை தமிழக மக்கள், பெற்றோர்கள் நீங்க எல்லாம் சிந்திக்கணும். உங்க பிள்ளைகளுக்கு அந்த சிந்தனை இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நடிகனுடைய கடைசி படம் அதை மிகப்பெரிய வரலாற்று வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு அது வரலாற்று காவியம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நபர் தான் கரூர்ல அதே மாதிரி அந்த கூட்டத்தை அந்த கூட்டத்தை கேப்சர் பண்ணி புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து நேற்று வெளியான சனிக்கிழமை வெளியான அவருடைய ஆரிய பாடல் வெளியீட்டு விழாவில் அந்த காட்சிகளை வைப்பது திட்டமிடப்பட்டிருந்தது. இவ்வளவு பெரிய அழிவு நடந்ததுனால அந்த காணொலியை நம்ம வச்சா மிகப்பெரிய பின்னடை வரும்னு சொல்லிட்டு ஏஐ தொழில்நுட்பம் மூலமா அதே மாதிரி காட்சி நீங்க அதை போய் தாராளமா பாருங்க. யார் யார் அந்த பாடலை பார்க்கவில்லையோ அந்த பாடலை போய் பாருங்க. அந்த பாடல்ல ஒரு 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 காட்சி வரும். அந்த காட்சியில இதே போல ஒரு பஸ் பஸ்ஸை சுத்தி மக்கள் அந்த பஸ் மேலே இவர் நிக்கிற மாதிரி இந்த காட்சியை வந்து அவர் அதை மையப்படுத்துகிறார். அப்ப எந்த அளவுக்கு இவருடைய சிந்தனை இருந்திருக்குன்னு பாருங்க. அவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த பாடல் வெளியீட்டு விழால அந்த பஸ் போறதும் அந்த மக்கள் கூட்டத்தை காட்டாம கூட இந்த பாடல் வெளியீட்டு விழா பண்ணிருக்கலாம். அது ஒரு எடிட்டிங்ல அதை எடுத்திருக்கலாம். ஆனாலும் அதை செய்யறாருன்னா அவருடைய குரூர சிந்தனை எவ்வளவு மோசமா இருக்குதுன்றதுதான் நம்ம இதுல பதிவு பண்ண நினைக்கிறோம். நம்ம இதுல விஜய்க்கு எதிரானவர்களோ விஜய் நாம வந்துட்டு ஒரே அப்படியே இது பண்ணணும் அப்படின்ற இது எந்த நோக்கமும் கிடையாது. தவறை தவறுன்னு சொல்லணும். அது சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல மக்கள்ல நாங்களும் இருக்கோம். நீங்க மக்க தமிழகத்தின் முதல்வரா வரணும்னு நினைக்கிற அந்த மக்கள் தொகையில நானும் ஒரு பிரதிநிதி தான். உங்களுக்கு வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் நீங்கள் வென்றால் எங்களுக்கும் சேர்த்து தான் நீங்க பணி செய்யணும். எப்படி இப்ப ஸ்டாலின் ஐயாவுக்கு நாங்க வாக்களிச்சாலும் வாக்களிக்காவிட்டாலும் அவர் ஒட்டுமொத்த மக்களுக்காக பணி செஞ்சாக வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. அதே மாதிரிதான் அதே மாதிரி கேள்விகளுக்கும் விமர்சனங்களுக்கும் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் பதில் சொல்லி ஆகணும். அந்த தலைமை அதை சிந்திக்கணும். இதுதான் நம்ம சொல்ல வரோம். இன்னைக்கு அந்த பாடல் வெளியிட்டுலாம் அவ்வளவு ஆறா வரும். ஆனா இதே ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மிகுந்த மனவேதனை, குடும்பங்களை ஒரு நாற்பத்தி ஓரு குடு உயிர்களை இழந்து நாங்க குடும்பங்களை நாங்க ஒரு இதுல இருக்கோம், எங்களால வந்து அந்த இதுல இருந்து மீண்டு வர முடியல, எங்களுக்கு மிகுந்த மனவலியில இருக்கோம், எங்களுக்கு மனக்கசப்புல இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அந்த பொதுக்கூட்டத்துல மொத்தமா ஒரு அரசு மீது மீது மட்டும் வன்மத்தை கக்கிவிட்டு அடுத்த வாரமே இந்த பாடல் வெளியீட்டு விழா. இந்த பாடல் வெளியீட்டு விழா இந்த வாரத்துல இந்த நாள் வெளியிடணும்ன்ற அவங்க திட்டமிடல் வந்துடுச்சு. அந்த திட்டமிடலுக்கு முன்னாடி இந்த மக்களுக்கான தொகையை கொடுத்துடணும், அந்த மக்களுக்கான இழப்பீடை கொடுத்து அதற்கான விளக்கமான ஒரு பொது மேடை போட்டு நம்ம பேசிடணும். அப்பதான் இந்த பாடல் வெளியீட்டு விழாவுக்கு மக்கள்கிட்ட ஒரு ஆதரவு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் லாபத்துக்காக தான் இந்த பாடல் வெளியீட்டு விழாவே நடந்திருக்கு.
அதுவும் சரியாக அண்ணன் பிறந்த நாள் அன்று அதுவும் நடந்தது. அண்ணனுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும் என்ற எண்ணம் என்னைக்குமே கிடையாது. ஆனா அந்த பிறந்த நாள் தினமானது ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியில சுற்று வட்டாரத்துல இருக்க மாவட்டத்துல இருக்கிற பல பொறுப்பாளர்கள் பல உறவுகள் குடும்பத்தோட வந்து அண்ணனோட அன்றைய தினம் வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொண்டு அவருடைய ஒரு புகைப்படம் எடுத்துட்டு அங்க உபசரிக்கப்படும் விருந்தில் கலந்து கொண்டு எல்லாரும் உணவு உணவு அருந்தி விட்டு செல்றது இது வழக்கமான வாடிக்கையான வருடா வருடம் நடக்கிற ஒரு நிகழ்வு தான். இது விழா கிடையாது. அது தொடர்ந்து அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இவருடைய பாடல் வெளியீட்டு விழாவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாமே பார்க்க தான் செய்யும். ஆனா விஜய் அவர்களுக்கு ஏன் இந்த சிந்தனை இல்லை? இந்த மக்கள் நீங்க தான் புரிஞ்சுக்கணும். தமிழகத்தை ஆளும் நடிகரா அவர் வரணும், நான் ஒரு உச்ச நடிகர், நான் என்னுடைய இதை விட்டு நான் வரேன், மக்கள் நீங்க ஆதரவு தரணும்னு சொல்லி கேட்கிறவரு, இந்த மக்கள் சிந்தனை இருக்கிறவரு இந்த மாதிரியான பாடல் காட்சிகளை இந்த மாதிரி ஒரு சூழல்ல நாற்பத்தோரு உயிர்கள் பலியாகி ஒரு ஒரு ஐம்பது நாட்கள் கூட கடக்காத ஒரு சூழல்ல அந்த காட்சியை போடுறதுக்கு திட்டமிட்டு அதே காட்சியை ஏஐ தொழில்நுட்பத்து மூலமா ஒரு மாற்று வடிவில அதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆனா அதே பஸ் தான், பஸ் மேல அவர் இருப்பார், சுத்தி மக்கள் இருப்பாங்க. அந்த காட்சியை அவர் வச்சிருக்காரு. இப்படி ஒரு மனநிலையில இருக்கிறவர் எப்படி தமிழக மக்களுக்காக வந்து உறுதியா நிப்பாருன்ற ஒரு கேள்வி நமக்கு சந்தேகத்தை எழு எழுந்துகிட்டே இருக்கு. இப்போ பரவலா பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல இந்த பதினைந்து ஆண்டு காலகட்டத்துல நாங்க பார்ப்போம், மிகப்பெரிய ஊடக ஊடகங்கள் பெரிதாக எதை பத்தியும் அரசியல் பேசாதவங்க இப்ப பல வலையொலியில பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரசியலை திரை விமர்சனம் பண்றவங்க தான் அதிகமா பேசுறாங்க. அதுல ஒரு சில அந்த பிஸ்மின்ற ஒரு நபர் இருக்காரு, அவர்கிட்ட இப்ப தொடர்ந்து பல மாவட்ட கிராமங்கள்ல இருந்து அழைப்பு வருதான். எங்க மாவட்டத்துல நூறு குடும்பம் தான் இருக்குதுன்னா இன்னைக்கு ஒரு அறுபத்தஞ்சு குடும்பம் விஜய்க்கு தான் ஆதரவா இருக்கு, அந்த குடும்ப வாக்குகள் மொத்தமா விஜய்க்கு தான் போறதுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களே அழைச்சு சொல்றாங்க. நான் இதை ஒரு பதிவா பண்றேன்னு சொல்லி அவர் பதிவும் பண்றாரு. இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களோட ஆதரவு நிலைப்பாடு முழுக்க முழுக்க விஜய் அவர்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு தொகை பரிமாற்றத்தை வந்துட்டு ஆஹ் இந்த கட்சியை இயக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், ஜான் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை உருவாக்கி மக்கள் கிட்ட ஒரு பொய்யான கருத்து உருவாக்கத்தை உருவாக்குறதுக்கு சூழல் பண்ணிட்டு இருக்காங்க. நடுவுல பாத்தீங்கன்னா இந்த கட்சியை சார்ந்தவர்கள் ஓட்டெடுப்புன்ற பேர்ல பாண்டே அவர்கள் எப்படி ஒரு ஓட்டெடுப்பு எடுத்து அந்த ஓட்டெடுப்புல விஜய் அவர்கள் இருபது சதவீதம் வாக்குகள் வாங்குவாருன்னு சொன்னாரோ, அதே பாண்டே அவர்கள் விஜயோட நிலைப்பாடு கூட்டணி இல்லை நான் தனித்து அப்படின்ற அறிவிப்பு வந்தோம்னா அடுத்த நாள் என்ன சொல்றாருன்னா விஜய் அவர்கள் இதே நிலை தொடர்ந்தால்னா அவருடைய நிற்கக்கூடிய தொகுதியிலையும் அவர் ஜெயிப்பாரான்னு ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய பதிவை அப்படியே ஒரு நாள் பிறகு பாத்தீங்கன்னா பாண்டே அவர்கள் நிலைப்பாடு மாறி சொல்றாரு. அவ்வளவு பெரிய பத்திரிகை ஜேர்னலிஸ்டா இருக்கக்கூடிய பாண்டே அவர்கள் அவர் ஒரு கருத்து வைக்கிறாரு. அந்த கருத்துல அதிமுக இவ்வளவு வாங்கும், திமுக இவ்வளவு வாங்கும், தமிழக வெற்றி கழகம் தவெக இவ்வளவு வாங்கும், நாம் தமிழர் குறைந்தபட்சமாக வாங்கும் என்று பதிவு பண்ணவர் அவர் ஒரு நிலையில விஜய் அவர்கள் தனித்து நிற்பார் அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு கூட்டத்துல சொன்ன உடனே இது சரியா வராது, நம்ம வந்துட்டு வேற நிலையில கொண்டு போனா விஜய் வேற இதுல போறாரு. உடனே என்ன சொல்றாரு, இவர் தனித்து நின்றால்னா இரண்டு இடத்துலயும் வெற்றி பெறுவது கடினமான விஷயம். பாண்டே அவர்கள் சொன்னது அதுதான் உண்மை, அது விஜய்க்கே தெரியும். விஜய் அது வேற ஒரு வேற ஒரு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கார், வேற ஒரு கூட்டணிக்கான அடித்தளம் போடுவதற்கு முயற்சி செய்கிறார். ஆனா அவர் தற்போது என்ன ஒரு சூழ்நிலையில் சிக்கியிருக்காருன்னா, இந்த நாற்பத்தோரு கரூர் சம்பவத்தில் மிகப்பெரிய ஒரு குற்றம் செய்த கட்சியாக அவர்கள் எப்படி சொல்றதுன்னா மக்கள் பார்வையில அது இருக்கு, ஊடகங்கள் பார்வையில அது இருக்கு. ஆனா அது பேசுறதுக்கு பல ஊடகங்கள் மறுக்கிறது. விஜய் மட்டுமே இது காரணம் நம்ம சொல்லல. விஜயோட ஆரம்ப புள்ளி விஜய் தான் காரணம். விஜயோட ஆரம்பம் தான் இதுக்கு காரணமே. அந்த மக்கள் கூடுவதற்கு காரணமே விஜயோட தாமதம் தான் இது காரணம். இதெல்லாம் பல விஷயம் பேசியாச்சு. இன்னைக்கு நாம இந்த மக்களுக்கு ஏன் இதை சொல்லணும்னு விருப்பப்படுறோம்னா, இளைஞர்களை ஈன்றெடுத்து பெற்றெடுத்த தாய்மார்கள், பெற்றோர்கள், நீங்க இந்த காணொலியை தயவு செஞ்சு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாங்க சொல்ற இந்த ஏதாவது தவறு இருக்கா இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக மக்களுக்கு வாக்கு காசு கொடுக்காம தன்னுடைய சொந்த காசுகளை தினக்கூலிகளாக போகும் உறவுகள் தானா முன் வந்து கட்சியோட அந்தந்த தொகுதிகளுக்கு துண்டு பிரசுரங்களும் சுவரொட்டிகளும் ஒட்டுவதற்கு செலவு செய்து தானா முன் வந்து கட்சிக்கு பிரச்சாரம் செஞ்சு இப்படி ஒவ்வொரு வாக்குகளை சேகரித்து தமிழகத்தில் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் காசு கொடுக்காமல் பெற்று ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அங்கீகாரம் பெற்றதுன்னா அது இந்தியாவிலேயே சொல்லலாம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கும். மக்களுக்கு காசு கொடுக்காம வாக்குகள் பெற்று அங்கீகாரம் பெற்றது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது மற்ற கட்சிகளுமே அது இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா எங்க கிட்ட மக்கள் கிட்ட ஒரு தேவைக்காக கூட பணம் கொடுப்பதற்கு எங்க கிட்ட இருக்கான கிடையாது. மக்கள் எங்களுக்கு கொடுத்துதான் நாங்க அதை வச்சு ஏதோ கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு கூட்டம் நடத்தினா கூட அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே பலாயிரக்கணக்கான ரூபாய்கள் கடன் தொகையில நிற்கும். அதுவும் மக்கள் கிட்ட பெற்று உறவுகள் கிட்ட பெற்று அந்த கடனை கொடுத்துதான் அடுத்த கூட்டத்தான ஏற்பாடுகள் தொடங்கும். இப்படிதான் சூழல் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு நீங்க உங்க அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா மக்களோட வழிகளை உணர்ந்து மக்களுக்காக இந்த கட்சி நின்று உங்களுக்கான நல்ல ஒரு அரசியலை, தூய குடிநீர், இலவச கல்வி. இலவச கல்வினா இன்றைய இலவச கல்வி மாதிரி இல்ல, தரமான உலக தரம் வாய்ந்த கல்வி. எப்படி தனியார் பள்ளிகள் ஒரு தரம் தரமான கல்வியை கொடுக்குதுன்னு நீங்க எல்லாம் நினைச்சு அங்க போய் உங்க பிள்ளைகளை சேர்க்கிறீங்களோ அதை விட இரட்டிப்பு மடங்கான தரமான உயர்தர கல்வி, கல்லூரி கல்வி, இந்த மாதிரி மருத்துவம், உயர்தர மருத்துவம். இப்ப இருக்கிற மருத்துவத்துல ஒரு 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 சிகிச்சை இங்க, ஒரு சிகிச்சை தனியார்ல போய் பண்ணிக்கங்கலாம் சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி எல்லாம் இல்லாம நீங்க உங்க உயிரை பாதுகாக்க அரசு மருத்துவமனைக்கு வந்தீங்கன்னா உங்களை முழுமையான எல்லா சிகிச்சையும், எல்லா தொழில்நுட்ப ரீதியான எல்லா அறுவை சிகிச்சையிலும் அந்த மாதிரி எல்லாமே இலவசமா நாம் தமிழர் கட்சி. இதுதான் நாம் தமிழர் கட்சி அடிப்படை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு ஒரு மூன்று செலவு அதிகங்க. நம்மளோட உணவுக்காக நாம தண்ணீருக்கு செலவு பண்ற செலவா இருக்கட்டும், நம்மளுடைய தினசரி உணவுக்கான செலவா இருக்கட்டும், மருத்துவ செலவா இருக்கட்டும், கல்வி செலவா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பிரதானமா பாத்தீங்கன்னா நாம நம்மளுடைய வருவாயில இருந்து ஒரு அறுபது சதவீதம் நம்ம விட்டு போற சூழல்ல தான் இருக்கும் கையை விட்டு. இது இலவசம் கிடை கிடைத்தது என்றால் ஒரு சராசரியாக ஒரு இருபத்தைந்தாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடிய நபர் கூட ஒரு நல்ல செழிப்பான வாழ்க்கையை வாழ முடியும், ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா எல்லாமே அந்த வருவாய் எல்லாமே இதுக்கான செலவா இந்த காலகட்டத்தில் நடந்துகிட்டு இருக்குன்னா, ஒரு ஒரு குழந்தையை சேர்க்கணும்னா கூட கான்வென்ட்ல போய் சேர்க்கறாங்கன்னா இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ஆரம்ப தொகையா கேட்கறாங்க கான்வென்ட்ல, நார்மல் கான்வென்ட்ல நான் சொல்றது. இதெல்லாம் முறியடிக்கப்படணும். தரமான அரசு கல்வி வந்துச்சுன்னா எல்லாருமே அந்த அரசு கல்வியை நோக்கி போவாங்க. அண்ணனோட ஒரே ஒரு சிந்தனை என்னன்னு நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு பாஜக வந்து மும்மொழி கொள்கையை பேசுவாங்க.
திமுக இரண்டு இரண்டு மொழி கொள்கையை பேசுவாங்க. ஆனா நாம வந்துட்டு ஒரே மொழி தான் பேசுவோம். அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தாய்மொழி தமிழ்நாட்டின் மொழி தமிழ். ஆனா எல்லா மொழியும் நீங்க விருப்பப்பட்டா கத்துக்கலாம். உங்ககிட்ட வந்துட்டு நான் இந்த மொழியை இரண்டாம் மொழியா கத்துக்க விரும்புறேன், இந்த பள்ளியில வந்து சேரும்போது இந்த மொழியை கத்துக்க விரும்புறேன்னா அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதற்கான வழிவகை மூலமா அந்த மொழியை கத்துக்கிறதுக்கான ஏற்பாடு தாராளமா செய்ய முடியும். அது எப்படி செய்ய முடியும்னு கேக்குறீங்கன்னா, ஒரு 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 எப்படி ஒரே இருக்கிறவங்க தன்னுடைய மகன் இந்த இரண்டாவது மொழியை வந்துட்டு பேசணும்னு அவங்க விருப்பப்படுறாங்கன்னா, அதே மாதிரி மாணவர்கள் ஒரு பத்து இருபது மாணவர்கள் சேர்ந்து இந்த மொழியை கத்துக்கொள்ள வரும்போது அந்த இருபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் போட முடியும். அதன் அடிப்படையில போடும்போது அந்த மொழி அந்த ஆசிரியர் அதை சார்ந்த அந்த மொழியை சார்ந்தவங்க கொண்டு வந்து நம்ம கல்வி கொடுத்து இந்த மாதிரி எல்லா மொழியையும் கத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்ம சிந்தனையா செயல்பட்டா கண்டிப்பா எல்லா மொழியுமே மக்கள் கத்துக்க முடியும், மாணவர்கள் கத்துக்க முடியும். ஏன்னா மாணவர்கள் கிட்ட தமிழ் ஆங்கிலத்தை தவிர்த்து மட்டும் கத்துக்கக்கூடிய எண்ணம் மட்டும் இல்ல, பல்வேறு மொழிகளும் கத்துக்கக்கூடிய சிந்தனை உறவுகள் தான். ஆனா இந்த தமிழகத்தின் அரசாங்கம் அதை செய்யாது. அதிகமா பாத்தீங்கன்னா என்னுடைய கல்லூரி காலத்திலேயே நான் பார்த்திருக்கிறது தமிழ், அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆங்கிலம் இருக்கும், உருது நான் பார்த்திருக்கேன், ஒரு சில பிரான்ஸ் மொழி, இந்த மாதிரி ஒரு சில மொழிகள் இருக்கு. அதுக்கான நான் படித்த கல்லூரியில அதுக்கான ஆசிரியர்கள் இருந்தாங்க. அது ஒரு தேர்வு மொழியா வச்சிருந்தாங்க. நீங்க அந்த மொழியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அரபி மொழியும் அதுல இருந்தது. இந்த மாதிரி அந்தந்த கல்லூரிகள் ஏற்ற ஆசிரியர்கள் கொண்டு அந்த அந்த வகுப்புல அது சேர்றதா இருந்தா சேர்ந்து படிக்கலாம். அதன் அடிப்படையில் அண்ணன் என்ன சொல்றேன்னா, தமிழ் மொழி தான் நம்மளுடைய மொழி, ஒரு மொழி கொள்கை, ஒரு மொழி எந்த மொழி வேணா நீங்க கத்துக்கலாம், அதுல தடையே கிடையாது. அதுல நீங்க தனியார்கிட்ட போய் கத்துக்கிறதா கத்துக்கலாம், இப்படிதான் சொல்ல வர்றாரு. ஆனா மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வரும்போது இந்தி திணிக்கப்படும், ஆஹ் இந்தியை நீ கட்டாய மொழியாக ஆக்கப்படும். அப்ப என்ன ஆகும்னா இந்தி என்பது இந்த மாநிலத்தின் மொழியாக மாற்றுவதற்கு எல்லா சூழ்ச்சிகள் நடத்தப்படும். இதெல்லாம் வேண்டாம், அந்தந்த மாநிலத்தின் மொழி அந்தந்த மொழி அப்படின்ற அடிப்படையில தான் இருக்கணும்ன்றது அண்ணனோட சிந்தனை. இதெல்லாம் இதை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா அவர் சொல்ற விஷயம் சரியா இருக்கும். இந்த மாதிரி பல திட்டங்கள் பல விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் ஆஹ் நடி நடிப்புல இருந்து வந்திருக்க விஜய்க்கு இந்த முழுமையான அரசியல் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா முழுமையா தெரியாது. ஏன்னா அவர் இப்பதான் வந்திருக்காரு. ஆனா வந்த உடனே அவர்கிட்ட ஒரு அரசாங்கத்தை நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்க குழந்தைகள் நினைக்கிறத வந்துட்டு நீங்க பெற்றோர்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க கிட்ட நீங்க எடுத்து சொல்லுவீங்க, இப்பதான் நடிச்சுட்டு வந்திருக்கிறவனுக்கு ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்காரு, இவ்வளவு நாள் படத்தை பார்த்த இப்ப வந்து நீ நாட்டை ஒண்ணு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப அவன் பின்னாடி போய் நாட்டை அழிக்க போறீங்களா? நீங்க தாராளமா கேட்டுக்கலாம். நீங்க அந்த சிந்தனையில பேசுங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றது தவறுன்னு சொல்லல, அவர் வரும்போதே தவறான கருத்தியலோட வந்து நிக்கிறார், தவறான வழிகாட்டுதலோட வர்றாரு. ஏற்கனவே இவ்வளவு இழப்புகள் கரூர்ல அவ்வளவு சம்பவங்கள் நடந்து கூட இந்த பட வெளியீட்டு பாடல் வெளியீட்டு விழாவுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆட்டம் கும்மாளம், பட்டாசு வெடிக்கிறது, அந்த பட்டாசு வெடிக்கிறது, அந்த பட்டாசு எடுத்து ரோட்ல வீசி அடிக்கிறது, அது ஒரு கார் மேல போய் விழுது, அது ஒரு சேதமடைய வேண்டிய சூழல் வந்தது. இப்படிலாம் வந்து அந்த ஒரு ஒரு பக்குவமற்ற அரசியலா தான் நம்ம பார்க்கிறோம். இன்னும் ரசிகர்களாவே தான் இருக்காங்க. அந்த ரசிகர் மனப்பான்மை இருக்கிற உங்க பிள்ளைகளை வந்து மீட்டெடுக்க வேண்டிய கடமை பெற்றோர்களாகிய உங்களுக்கும் இருக்கு. பெற்றோர்கள் இதை இதை கொஞ்சம் சிந்திங்க. எதையுமே இதை எழுதி வச்சு நான் பேசல, என்னுடைய மனசுல என்ன தோணுதோ அந்த நிமிஷம் நான் பேசியிருக்கேன். ஏன்னா என்னால எந்த தரவுகளையுமே எடுத்து பேச வேண்டிய மனநிலையில நானே இல்லை. ஒவ்வொரு காணொலியை பார்க்கும்போது மன வலிகளை ஏற்படுத்துது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னும் கூட இந்த மக்கள் இப்படி ஏன் இருந்தாங்கன்னா அடுத்த தலைமுறை என்ன மாதிரியான பாதிப்பை சந்திக்கும்னு தெரியலையே உங்களுக்குன்ற அந்த மனவலியை இருக்கு. ஏன்னா ஒரு அரசாங்கம் வருவாய்க்காக என்ன வேணா ஒரு வியாபாரத்தை முன்னெடுக்கலாம். ஆனா ஒரு மது போதையை ஒரு வியாபாரத்தை முன்னெடுத்து பல தொழிற்சாலைகளை பல அமைச்சர்கள் இயக்கி கொண்டு பல கோடி ரூபாய் வருமானம் வருது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி இளைஞர்கள் மதுவினால அழிஞ்சு சீரழிஞ்சு இருக்கக்கூடிய சூழல் தமிழகத்தில் இருக்குன்னா அது எவ்வளவு வலியை கொடுக்கும். அதுல இருந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிற மிகப்பெரிய அளவுல இருக்க இளைஞர் பட்டாளம் அந்த மாதிரி பழக்கத்துல இருந்திருந்தா கூட அந்த இயக்கத்துக்கும் அந்த கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து முழுமையா விடுபட்டாங்கன்றதுதான் வரலாறு. இது எத்தனை பேர் ஏத்துப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. அது சிந்திச்சு பாத்தீங்கன்னா தெரியும், எந்த கூட்டத்திலையும் மது வாடை இருக்காது, எந்த கூட்டத்திலையும் ஆஹ் தவறான பழக்க வழக்கத்தோட உள்ள வந்து உட்கார அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல யாரும் வந்து உட்கார மாட்டாங்க. ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. இதெல்லாம் நாங்க அனுபவிச்சு இதெல்லாம் நாங்க பார்த்ததுனாலதான் இப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு நாங்க எல்லாமே களத்துல நிக்கிறோம். மீண்டும் திரைக்கவர்ச்சி கொண்டு அந்த திரைக்கவர்ச்சி போதை மனநிலையில மக்களை அந்த ரசிகர் பட்டாளத்துல இருந்து அந்த ரசிகர்களை இப்ப என்ன பண்றாங்கன்னா பிரச்சார பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கு இந்த கட்சி முழுவதும். முழுவதுமாவே கட்சி என்ன பண்ணுதுன்னா இதை தான் பண்ணிட்டு இருக்கு. விளம்பர அரசியலை பண்ணி இந்த ரசிகர் பட்டாளத்தை அவருடைய மனநிலையை இந்த தேர்தல் வரைக்கும் விஜய் தளபதி விஜய் தளபதி விஜய் தளபதி டிவிகே டிவிகே என்ற அந்த மனநிலையிலேயே வைத்துக்கொண்டு மக்கள் கிட்ட திணிக்கிற வேலை. அது எப்படின்னா ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டானா அந்த பத்து பேர் அந்த அப்படியே சுத்திக்கிட்டே போயிட்டு நம்ம தலைவர் தளபதிக்காக ஓட்டு கேட்கணும் ஓட்டு கேட்கணும், நம்ம அதுதான் சிந்தனையில இருக்கணும், அந்த சிந்தனையை மட்டுமே உருவாக்கிட்டு இருக்கிறது தான் இந்த கட்சி பண்ணிட்டு இருக்கு. ஆனா இந்த கட்சி உண்மையா உண்மையாவே சொல்லணும்னா இது மக்களுக்கு ஒரு நன்மையை இந்த சூழல்ல கொடுக்குமானா கண்டிப்பா கொடுக்காது. அரசியல் பக்குவப்படணும். அரசியல் பக்குவப்படணும்னா குறைந்தபட்சம் ஒரு பத்தாண்டு காலம் அரசியல் களத்துல அவங்க இருக்கணும். ஆஹ் அதே சமயம் இப்ப எப்படி திமுக எதிர்கட்சியா தான் சிறப்பா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு ஒரு எதிர்கட்சியா ஆஹ் தவெக மற்ற கட்சிகளை போல இருந்து ஒரு பத்தாண்டு காலம் செயல்பட்டாதான் அவங்களுக்கு அரசியல் புரிதல் வரும். உண்மையாவே மக்களுக்கு செய்ய நல்லது செய்யதான் இந்த கட்சி வந்திருக்குதுன்னா ஒரு பத்தாண்டு காலம் அரசியல் களத்துல இருந்து இளைஞர்கள் அவரை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் ஒரு பக்குவப்பட்ட பிறகு அதன் பிறகு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல மக்கள் வரணும். அது வரைக்கும் மக்கள் தயவு செஞ்சு இந்த திரை கவர்ச்சி மூலமா வர கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்து உங்களுடைய மனநிலையை நீங்க ஆதரவு கொடுக்குறேன்னு நினைச்சு ஒட்டுமொத்த தமிழகத்தின் எதிர்காலத்தையும் மீண்டும் கேள்விக்குறியாக்கி கொள்ள வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த தாய்மார்கள் கிட்ட நம்ம கேட்டுக்கிறது. கடந்த பதினைந்து ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சி பல்வேறு விஷயங்களை, பல்வேறு போராட்டங்களை, பல்வேறு அரசின் அடக்குமுறை ஒடுக்குமுறையை எதிர்த்து நின்று மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு கிட்டத்தட்ட எல்லா பிரச்சனைகளும் மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கு. அது எல்லாம் போய் பாருங்க. தனி மனிதர் மீது தாக்குதல் வைத்து தவறான பிம்பத்தை உருவாக்கி அந்த மனிதர் மீது காழ்ப்புணர்ச்சியோடு இந்த கட்சியை புறக்கணிக்கணும்ன்ற அந்த மாதிரியான எண்ணத்தை தயவு செஞ்சு செய்யாதீங்க. இதெல்லாமே நம்ம சொல்ல வரோம். இப்ப கூட நான் இவ்வளவு விஷயங்கள் பேசும்போது ஒரு கட்சி சார்ந்து கட்சியோட நடவடிக்கை சார்ந்துதான் நான் தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் செய்திருக்கிறேன் தவிர தனி மனிதனாக விஜய் அவர்களை விஜய் அவர்கள் தவறானவர் தவறான வழிகாட்டுதல் அப்படின்லாம் நம்ம சொல்லவே இல்லை. விஜய்க்குள்ள ஒரு நல்ல குணம் இருக்கு, அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனா விஜய் தானாக சிந்தித்து எல்லாம் செய்தார்னா எல்லாமே நல்லாவே இருக்கும். ஆனா விஜய் தானாகவே எதுவுமே இது வரைக்கும் செய்யல. அவரை இயக்கக்கூடியவர்கள் எப்படி விஜய் அவர்களை வைத்து ஒரு படத்தை ஒரு இயக்குனர் இயக்குகிறாரோ அதே போல இந்த கட்சியை விஜயை வைத்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நபர்கள் கொண்ட ஒரு குழு இயக்கி கொண்டிருக்கு. அந்த குழு தான் விஜய் இயக்குகிறதை தவிர விஜயா சிந்தித்து இந்த அரசியல் களத்துக்கு வரவில்லை. விஜயை மட்டுமே சிந்தித்து இந்த அரசியல் களத்துக்கு வந்திருந்தால் விஜய் அவர்கள் கண்டிப்பாக அண்ணன் சீமானோடு தான் கரம் கோர்த்து சீமான் அண்ணனோட தமிழ் தேசிய சிந்தனையை தான் அவர் மேடையில் பேசியிருப்பார். அந்த மாதிரி பேசிடக்கூடாது. அந்த மாதிரி சீமானோட சேர்ந்துடக்கூடாதுன்றதுனாலதான் ஆரம்பத்திலேயே தமிழ் தேசியம் திராவிடமும் ஒன்றுன்னு சொல்லி ஒரு தவறான கருத்தோடவே முன் வச்சு அதுக்கான முற்றுப்புள்ளி விஜய் வச்சுட்டாரு. இங்கதான் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு எதிர்கொள்கையில நிக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாச்சு. இதெல்லாமே விஜய்க்கு நல்லாவே தெரியும். காலம் ஒரு நாள் பதில் சொல்லும். விஜய் அவர்கள் அவருடைய அரசியல் பயணத்திலிருந்து ஒரு மாற்று பயணமாக மீண்டும் ஒரு அரசியல் புரட்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காரணம் அவருக்கான வாய்ப்பு இன்னும் இருக்கிறது. அரசியல் களத்தில் அவர் தமிழ் தேசிய சிந்தனையை மட்டும் தூக்கி பிடித்து வந்து நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சூழல் உருவாகுமான்னு பாத்தீங்கன்னா அவரோடு இயக்கக்கூடிய நபர்கள் அங்கிருந்து அப்புறப்பட்டதா அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நடக்குமா இப்போ இருக்கிற சூழல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா மக்கள் நீங்க தான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து இவ்வளவு பெரிய காணொலியை பேச வேண்டிய சூழல் என்னன்னா, ஒரு விஷயத்தை பேசும்போது சிந்திச்சு சிந்திச்சு பேசும்போது அது கொஞ்சம் காணொலிகள் ரொம்ப நீளமா போகுது. நீங்க புரிஞ்சுக்கோங்க தாய்மார்கள், உங்க பிள்ளைகள் ஆஹ் வைக்கிற கருத்தை நம்ம தவறுன்னு சொல்ல மாட்டோம். அவர் விஜய் மேல வைக்கிற நம்பிக்கை நம்ம தவறுன்னு சொல்ல மாட்டோம். ஆனா விஜய் இப்ப இருக்கிற சூழலும் அவர் இயக்கக்கூடிய நபர்களும் தவறான வழிகாட்டுதல் பண்றாங்க. அதை தாய்மார்கள், பெற்றோர்கள் தயவு செஞ்சு அந்த சிந்தனையை நீங்க சிந்திங்க, உங்க பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அனுபவம் இருக்கும். விஜய் கட்சி வரத்துக்கு முன்னாடி நீங்க திமுக அதிமுக பாதிக்கப்பட்ட சூழல், நாம் தமிழர் கட்சினால உங்களுக்கு எதனா ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கலாம். இதெல்லாம் எடுத்து பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. ஆஹ் இதை தான் நம்ம சொல்லிக்கிறோம். வரும் காலத்திலேயாவது ஒரு சிந்தனையோட ஒரு அரசியல் தமிழ் தேசிய பயணம் வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்துலதான் நம்ம இந்த காணொலியை பதிவு பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.